எல்லாரும் பிரபஞ்சத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பிரபஞ்சம்னா என்ன ஐயா? எனக்கு அதுக்கான பதில் தெரிஞ்சுக்கணும்.
அப்போ அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயும் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து அது வந்து மேக்ரோ யூனிவர்ஸ், நம்ம வந்து மைக்ரோ யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறத பற்றி தான் நம்ம நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது அதுவும் யூனிவர்ஸ் தான், இப்போ நம்மளும் யூனிவர்ஸ் தான். அப்போ இந்த யூனிவர்ஸ் அந்த யூனிவர்ஸோட எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம்? மனதை வந்து நம்ம மதிக்கணும். அப்போ எண்ணங்களை மதித்து அது எந்த மனதில் இருக்குது, மேல் மனதில் நம்ம எண்ணம் இருக்கா, ஆள் மனதில் நம்ம எண்ணம் இருக்கா, இப்படி இருந்து நமக்கு தெரியணும். இப்போ ஆள் மனதில் நம்ம எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது அந்த எண்ணத்தை நீங்கள் டியூன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து யூனிவர்ஸோட, அதாவது மேக்ரோ யூனிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த பிரபஞ்சத்தோட நீங்க கனெக்ட் ஆக முடியும். அப்ப அந்த ஆழ்மன எண்ணங்கள் அந்த பிரபஞ்சத்தோட எப்படி கனெக்ட் ஆகும்?
அப்போ நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அப்போ அதுதான் மேனிஃபெஸ்டேஷனா? மூச்சு வழியாக கனெக்ட் ஆகுறது அதுதான் மேனிஃபெஸ்டேஷனா, இல்லை அது வேற ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டுங்களா?
அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு அன்பான ஆரா பாபுஜியின் வணக்கங்கள்.
ஐயா வணக்கம். எனக்கு இன்னைக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் எனக்கு தெளிவான பதில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
சிறப்பு, கேளுங்க.
என்னோட முதல் கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம ரீசன்ட் டைம்ஸாக எனக்கே தெரிஞ்ச ஒரு பல வருஷங்களாக, ஒரு மூணு நாலு வருஷமாக எடுத்துக்கோங்க, எல்லாரும் பிரபஞ்சத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பிரபஞ்சம்னா என்ன ஐயா? எனக்கு அதுக்கான பதில் தெரிஞ்சுக்கணும்.
பிரபஞ்சம் என்பது வந்து அண்டம்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா அதுதான் வந்து அதாவது பல வால் மண்டலங்களை, பால் மண்டலங்களை, வளிமண்டலங்களை அடக்கிய பல உலகங்களுக்கு பல உலகங்களை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மகாசக்தி அப்படின்னு சொல்லக்கூடியதான் பிரபஞ்சம்னு சொல்லலாம். அண்டம்னு சொல்றது அதுதான். அப்ப அண்டத்தில் இருப்பது பிண்டம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அண்டம்ன்றது பிரபஞ்சம். அந்த அண்டத்தில் இருக்கிறது ஒரு சின்ன பிண்டத்துல இருக்குன்றாங்க. அப்ப அந்த பிண்டம் என்பது நம்மளுடைய உடல், நம்மளுடைய உடம்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயும் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து அது வந்து மேக்ரோ யூனிவர்ஸ், நம்ம வந்து மைக்ரோ யூனிவர்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறத பற்றி தான் நம்ம நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது அதுவும் யூனிவர்ஸ் தான், இப்போ நம்மளும் யூனிவர்ஸ் தான். அப்போ இந்த யூனிவர்ஸ் அந்த யூனிவர்ஸோட எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம் எப் அப்படின்ற ஒரு சிந்தனை வேணும். ஆனால் நம்ம வந்து நம்புறது இல்லை. அதாவது பிரபஞ்சம்னு ஒன்று தனியாக இருக்குது, ஆனால் நம்ம வந்து சாதாரண ஒரு மனிதன், இது சாதாரண ஒரு உடல், இது சாதாரண ஒரு மனம், இது சாதாரண ஒரு ஆத்மா இப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் பற்றிய புரிதல் உங்களுக்கு வரவே வராது. இந்த நல்ல நேயர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, நம்மளே ஒரு பிரபஞ்சம். இதை முதல் முதல் நூறு சதவீதம் உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் எப்போ நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் பிரபஞ்சம் என்ற அறிவே வந்து உங்களுக்குள்ள ஏற்படும். அதை பற்றியான புரிதல் உங்களுக்கு ஏற்படும்.
மிக சிறப்பு, நன்றிங்க ஐயா. என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் அப்போ சொல்கிறீங்க நம்மளே பிரபஞ்சம் அப்படின்றது, அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்கள் இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மேக்ரோ யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிடுமா?
கண்டிப்பாக நம்மளுடைய எண்ணங்கள், அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையாக மாறுகிறது. நம்ம எண்ணங்கள் தான் நம்மளுடைய சொற்களாக மாறுகிறது. நம்ம எண்ணங்கள் தான் நம்மளுடைய செயல்களாக மாறுகிறது அப்படின்றது ஒரு முதல்ல ஒரு புடிச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு பெரிய பில்டிங் இருக்கு, ஒரு பயங்கர அட்ட ஒரு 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 பெரிய உலகத்திலேயே மிக உயர்ந்த கட்டடம்னு ஒரு கட்டடம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த கட்டடத்தை அதிசயமாக பார்ப்பவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அவங்கள வந்து அவங்க பிரபஞ்சம்னு எண்ணவே இல்லைன்னு அர்த்தம். அது அதிசயமா, ஆஹா சூப்பரா இருக்கு, இவ்வளவு சூப்பரா கட்டியிருக்காங்களே அப்படின்னு அதிசயத்தோட பார்ப்பவர்கள் தான் பெரும்பாலான மக்களா இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் மக்கள் பார்த்தீங்கன்னா அதை எப்படி பார்ப்பாங்கன்னா அறிவாக பார்ப்பாங்க. அது என்னன்னா, இது ஓ இதோட நம்ம வந்து எக்ஸ்ட்ராவா ஏதாவது பண்ண முடியுமா, இதோட நம்ம ஏதாவது சிந்திக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கும் பொழுதுதான் அதோட பெரிய பில்டிங்கோ இல்லை அதோட பெரிய ஒரு டெக்னாலஜியோ அவனால கொண்டு வர முடியும். அப்படி நம்ம நம்ம முதல்ல நம்ம நம்ம நம்மளுடைய எண்ணங்களை வந்து முழுமையாக நம்ம எண்ணங்களை மதிக்கணும், நம்மளுடைய மனதை வந்து நம்ம மதிக்கணும். அப்ப எண்ணங்களை மதிச்சு அது எந்த மனதுல இருக்கு, மேல் மனதுல நம்ம எண்ணம் இருக்கா, ஆள் மனதுல நம்ம எண்ணம் இருக்கா, இப்படி இருந்து நமக்கு தெரியணும். இப்ப ஆள் மனதுல நம்ம எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது அந்த எண்ணத்தை நீங்க டியூன் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து யூனிவர்ஸோட, அதாவது மேக்ரோ யூனிவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த பிரபஞ்சத்தோட நீங்க கனெக்ட் ஆக முடியும். அப்ப அந்த ஆழ்மன எண்ணங்கள் அந்த பிரபஞ்சத்தோட எப்படி கனெக்ட் ஆகும், அது எங்க இருக்கு, நம்ம தொட்டு கனெக்ட் பண்ணலாமா இல்ல கை கொடுத்து கனெக்ட் பண்ணலாமா அப்படின்லாம் கிடையாது. இது எப்படின்னா எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா உங்களுடைய மூச்சின் மூலியமாக மட்டுமே உங்களுடைய எண்ணங்கள் பிரபஞ்சத்தை அடைகிறது. நீங்க மூச்சு உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய செய்தியை பிரபஞ்சத்துக்கு கொண்டு செல்கிறது, பிரபஞ்சம் அனுப்பக்கூடிய செய்தியை உங்க மூச்சு உங்களுக்குள் கொண்டு வருகிறது. இதுதான் வந்து அந்த இந்த மூச்சின் மூலியமாக தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கனெக்ட் ஆகுறது. அதனாலதான் நம்ம வந்து ரொம்ப ஆழ் மனதுல ரொம்ப தீவிரமா நம்ம யாரையாவது ஒருத்தரை நினைப்போம். நினைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஃபோன் வரும், அவங்க கிட்ட இருந்து அவங்கள பற்றி யாராவது நம்ம கிட்ட பேசுவாங்க. என்னடா இப்பதான் நினைச்சோம் அதுக்குள்ளேயே எப்படி, அதாவது தொடர்புலேயே இல்லாத நபர்கள் கூட ஃபோன் அடிப்பாங்க. இது மாதிரி எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் பார்ப்போம், ஓகே அடிக்கடி நினைப்போம், ஆனா ஃபோன் வராது, எந்த மெசேஜும் வராது. அப்போ அடிக்கடி நினைக்கிறது என்பது நம்ம வாண்டடா மேல் மனதுல இருந்து நினைக்கிறோம். ஆனா ஆள் மனதுல இருந்து நீங்க எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு அதுக்கான ரியாக்ஷன், எவ்ரி ஆக்ஷன் டு, அதாவது opposite equal equal and opposite reaction இருக்கும் இல்லையா, அது மாதிரி நீங்க ஆள் மனதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா நினைக்கக்கூடிய விஷயம் எப்படி போய் அங்க தெரியுதுன்னா மூச்சின் மூலியமாக தான் போய் தெரியும். அதனால உங்க ஆள் மனதுல உங்களுடைய எண்ணங்களை வந்து ஸ்ட்ராங்கா போடுங்க. ஸ்ட்ராங்கா போட்டு அதையே நினைத்து கொண்டிருந்தால் உங்கள் மூச்சின் மூலியமாக வெளியாகும். அந்த வெளிப்படக்கூடிய மூச்சு பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் ரிசீவ் ஆகும். அதுதான் நமக்கு அடுத்தடுத்த விஷயத்தை நமக்கு தொடர்ந்து நடத்தி கொண்டே செல்கிறது.
நன்றிங்க ஐயா. இப்போ மேனிஃபெஸ்டேஷன் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ நம்ம மூச்சின் வழியாக தான் பிரபஞ்சத்தோட இணையிறோம், அதுதான் நம்மளுக்கு சிறப்பான ஒரு பாதைன்னு சொல்கிறீங்க. அப்போ நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அப்போ அதுதான் மேனிஃபெஸ்டேஷனா? மூச்சு வழியாக கனெக்ட் ஆகுறது அதுதான் மேனிஃபெஸ்டேஷனா, இல்லை அது வேற ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டுங்களா?
அதாவது மேனிஃபெஸ்டேஷன்ன்றது என்ன அப்படின்னா, என்கிட்டயும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் அதை பார்த்து சொல்லி கொடுப்பீங்களா, பயிற்சி கொடுப்பீங்களா அப்படின்னு.
முதல் வந்து நம்ம என்ன மாதிரி எண்ணங்கள் நமக்கு தேவை, நமக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் தேவை முதல்ல. இப்போ நான் வந்து ஒரு அறிவு எடுத்திருக்கேன், ஓகே, இந்த இந்த அறிவை பற்றி இதை பற்றி எல்லாம் நான் பேசுகிறேன், இந்த ஃபீல்டில் தான் நான் இருக்கிறேன், இந்த ஃபீல்டு வந்து என் ஆள் மனதுக்கு என்னோட மனதுக்கு மிக பிடிச்ச ஃபீல்டு அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு அனுபவம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் மேனிஃபெஸ்டே பண்ண முடியும். இப்போ இன்னொருத்தர் வந்து ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்துட்டாரு, ஆனால் எனக்கு அதுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே கிடையாது, ஆனால் அவர் ஏதோ ஒன்று பண்ணாரு, அவருக்கு வந்துருச்சு, ஆனால் அதையே நான் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அது மேனிஃபெஸ்டேஷன் ஆகவே ஆகாது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மேனிஃபெஸ்டேஷன்ற வார்த்தையை தான் பிடிச்சிட்டு இருக்குமே தவிர அதை எங்க டியூன் பண்ணணும், மேல் மனமா ஆள் மனமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இது மேல் மனதில் டியூன் பண்ணா நடக்காது. மேல் மனதில் வந்து வெறும் வந்து என்ன பண்ணணும்னா தினமும் நம்ம பழகக்கூடிய, அதாவது டெய்லி ஹேபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யறோமோ அதுதான் மேல் மனதில் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு அந்த டெய்லி ஆக்டிவிட்டிஸ் தான் மேல்மனம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து ப்ரெசன்ட் கான்சியஸ், அதை கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அதில் ப்ரெசென்ட்ல இருக்கிறோமா இருக்க மாட்டோம். ஒன்று பாஸ்ட்ல இருப்போம், இல்லை ஃபியூச்சர்ல இருப்போம். நேற்று நடந்தது, போன மாதம் நடந்தது, போன வருஷம் நடந்ததை யோசிச்சுக்கிட்டே காரியத்தை பண்ணிக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா அடுத்து நாளைக்கு நடக்க போகிறது, அடுத்த மாதம் நடக்க போகிறத நன்னிக்கிட்டு நினச்சிக்கிட்டே நம்ம ஒரு இன்னைக்கு டெய்லி ஆக்டிவிட்டிஸை மூவ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மனதிலிருந்து தோண்டக்கூடிய எதுலையுமே நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியாது. அப்போ அதுல எங்க ப்ரெசன்ட் கான்சியஸ்ல இருக்கிறோமானா இல்லை. நீங்க ப்ரெசன்ட் கான்சியஸ்ல இருக்க இருக்க தான் என்ன ஆகும்னா உங்களோட சப்கான்சியஸ் ஓப்பன் ஆகும். அப்போ சப்கான்சியஸ்ல இருக்கக்கூடிய எண்ணங்கள், இப்போ என் ஃபீல்டு இது எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்னுடைய ஃபீல்டு இது, என்னுடைய வைப்ரேஷனுக்கு என்னுடைய ஆராவுக்கு இதுதான் உகந்த ஃபீல்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் டியூன் பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா எனக்கு கிடைக்கும். இப்போ சாதாரண ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, அவர் அரசியல்ல மிகப்பெரிய ஆளாகணும் திடீர்னு நினைக்கிறார், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாருன்னா வருமா அப்படின்னா கண்டிப்பா வராது. அப்போ அது அது வந்து அவருடைய vibration ல முதல் இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவரோட ஆராதுக்கு சப்போர்ட் பண்ணுதா, அவர் அந்த விஷயத்துல எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்காரு, எந்த விதத்துல அனுபவப்பட்டிருக்காரு, அதுல ஒரு முழு ஈடுபாடு அவரால் செலுத்த முடியுமா? ஒரு டியூவல் மைண்ட்ல இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், ஓ இதை பண்ணணும், இந்த ஃபீல்ட்லையும் போயிட்டு இதுல மேல வந்துடணும் அப்படின்னு இதுவா அதுவா இதுவா அதுவா டுவல் மைண்ட்லயே போயிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா வந்து மேனிஃபெஸ்டேஷன் நீங்க வந்து வேற ஃபீல்டில் வச்சு வேற வேற ஏதாவது திங்க் பண்ணி நீங்க கொண்டு வரவே வராதீங்க. உங்க சப்ஜெக்டை வச்சு நீங்க பண்ணும் பொழுது, இப்போ எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னா இப்போ என் சப்ஜெக்ட்ல நான் தீவிரமா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறேன், இந்த சப்ஜெக்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையா நான் சொல்றேன், இதை வந்து நான் எல்லாருக்கும் சொல்றேன், பயம் பதற்றமின்றி என் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்றேன். அப்படி சொல்லும் போது என்ன ஆகும்னா என்னுடைய கான்டாக்ட்ஸ் அதிகமாகும், என்னோட கிளைண்ட்ஸ் அதிகமாவாங்க, அப்போ என்னுடைய வியூவர்ஸ் அதிகமாவாங்க. இப்படி ஆகும்போது என்ன ஆகுதுன்னா கான்டாக்ட்ஸ் அதிகம் ஆக ஆக என்ன ஆகும்னா உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய செல்வம் இதெல்லாம் குறுக்கு சேர ஆரம்பிச்சிடும். இப்படி சேர ஆரம்பிக்கும் போது தான் நம்ம வீடுன்றதை நம்ம வந்து நமக்கு வருமே தவிர மேனிஃபெஸ்டேஷன் பண்ணோன்னு வீடோ மேனிஃபெஸ்டேஷன் பண்ணோன்னு காரோ அது மாதிரி வராது. ஸோ உங்கள் துறை எது என்று நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. உங்களோட ஆன்மாவுக்கு சம்பந்தப்பட்ட துறைகள்னு இருக்கு. நீங்க படிக்கிறீங்க, சம்பாதிக்க வேலை பார்க்குறீங்க, சம்பாதிக்கிறீங்க, இது வந்து பர்பஸ் ஆஃப் லிவிங். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நீங்கள் வந்து வாழ்வதற்காக. ஆனால் உங்களுடைய சோல் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்கும், அப்பா இதை பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும், இது மூலயமா இதை பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் உங்கள் ஆன்ம பதிவுகளில் கொண்டு வரும். அந்த ஆன்ம பதிவுகள் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டதே கிடைக்கும். அதனாலதான் அந்த ஆள் மனதை தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற வார்த்தை வந்து அந்த ஆள் மனதுக்காக தான் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. நன்றி, மகிழ்ச்சி.